அதிகமான மகிழ்ச்சி பறிபோறதுக்கான காரணம் இந்த ஒப்பீடு. ஏழாவது என்ன? ஒப்பீடு செய்யறது. இப்ப பாருங்க, ஒரு ஆள் பாப்பாரு, அவருக்கு நிறைய அல்லாஹ் அருள் செஞ்சிருப்பான், அல்லாஹ் நிறைய அவருக்கு அருள் செஞ்சிருப்பான். ஆனால் இன்னொரு ஆளை பார்த்த உடனே டென்ஷன், கவலை. இப்ப நிறைய பேருக்கு கவலை எப்படி வருதுன்னு சொன்னா, மகிழ்ச்சி பறிபோகுது. எப்படி மகிழ்ச்சி பறிபோகுதுன்னா, தன்னிடத்துல இருக்கிறத பார்த்தா அவர் தனியா ஒரு இடத்துல இருந்தாருன்னா நிம்மதியா தான் இருப்பார். நாலு பேரோட இருக்கும் பொழுது அந்த பார்வைகளை பார்த்து அந்த பார்வைகளை சரியாக அந்த வரையறுத்து கொள்ள தெரியாதவர்களுடைய உள்ளத்தில அதிகமாக அடுத்தவர்களோடு தன்னை ஒப்பிட்டு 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 கவலை. அவரிடத்துல அது இருக்குது, என்கிட்ட இல்லை, இவரிடத்துல இது இருக்குது, என்கிட்ட இல்லை. ஆனா அல்லாஹ் எனக்கு எவ்வளவு தந்திருக்கிறான். ஒருவருக்கு கோடியை கொடுத்திருப்பான், ஆனால் கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாத ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருப்பான். அதை பார்க்கிறதே இல்லை. எனக்கு எப்பயுமே அடிக்கடி கவலை வருது. கவலை வந்தா நான் எப்பொழுதுமே அல்லாஹ்வோட நினைப்பு வந்துரும், அந்த கவலையும் அருள்தான். ஆனா நிம்மதியிலே நிம்மதியிலே சந்தோஷத்திலே வாழ்றவங்க நாங்க பல பேர் நினைப்போம். அவர்களுடைய உள்ளங்கள்ல ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும், அதுக்கு மருந்து என்னவென்றே தெரியாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் ரப்போடு சில நொடிகள் பேசுகிற பொழுது அந்த கவலைகள் துன்பங்கள் மறந்து போகிறது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அருள் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். நிம்மதி அடைய வேண்டும் சகோதரர்களே.